தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அம்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعاشروهن بالمعروف. وقال رسول الله صلى الله عليه وسلم: خير متاع الدنيا المرأة الصالحة. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தை போற்றியவனாக துவக்கம் செய்கின்றேன். சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் அன்னவர்களை அசராது பின்பற்றிய அருமையான சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், சித்திகீன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக சேலம் முஹம்மது புராவிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹாதியா மதரசாவினுடைய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் பாசத்துக்குரிய தாய்மார்களுக்கும் நேசத்துக்குரிய ஜமாத்தினர்களுக்கும் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கும் நிர்வாக பெருமக்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் சலாமையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அன்புக்குரிய பெருமக்களே, ஹாதியா மகளிர் அரபிக் கல்லூரியுடைய இரண்டாவது பட்டமளிப்பு விழா சீரும் சிறப்புமாக அம்மதரசாவினுடைய அந்த கமிட்டியினுடைய சிறப்புக்குரிய தலைவர் அல்ஹாஜ் ஆலி ஜனாப் முகமது ரஃபீகா சாஹிப் அவர்களுடைய தலைமையில் சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கிறது.
இதனுடைய நெறியாளராக இருக்கக்கூடிய அருமை நண்பர் ஹாதியா மதரசாவுடைய முதல்வர் மௌலானா மௌலவி ஃபைசுல்லா புகாரி மிக சிறப்பாக தன்னுடைய நிர்வாகத்தால் இக்கல்லூரியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தாலா அந்த பெருமகனாருக்கு நீண்ட ஆயுளை ஆரோக்கியத்தோடு தந்தல்வானாக. அன்புக்குரியவர்களே, பெண்கள் மதரசாவுடைய பட்டமளிப்பு விழா. பட்டம் பெறும் இந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே பத்து விதமான பெண்களை ரோல் மாடலாக, முன்மாதிரியாக அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவதாக தங்களுடைய ஈமானுக்கு ரோல் மாடலாக ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஃபிரௌனுடைய மனைவி, ஃபிரௌன் ஈமானை விடு விடு என்று சொல்லுகின்ற பொழுது அந்த ஈமானிலே உறுதியோடு வாழ்ந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முன்மாதிரியாக இந்த பெண்கள் ஈமானிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த நிலையிலையும் இந்த பெண்கள் ஈமானை விட்டுவிட்டு வேறொரு கொள்கைக்கு சென்றுவிடக்கூடாது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் கொண்டவர்களுக்கு ஈமான் கொண்டவர்களுக்கு ஈமானுக்கு முன்மாதிரியாக ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை குர்ஆனிலே அல்லாஹ் இப்படி பதிவு செய்கிறான். லரபல்லாஹு மஸலல் லில்லதீன ஆமனு இம்ராத ஃபிரௌன். ஈமான் கொண்டவர்களுக்கு ஈமானுக்கு உதாரணமாக ஃபிரௌனுடைய மனைவியாக ஆசியாவை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். பட்டம் பெறும் பெண்கள் தங்களுடைய ஈமானில் எப்பொழுதுமே ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை போன்று உறுதியாக இருக்க வேண்டும். எந்த தருணத்திலையும் தங்களுடைய ஈமானை விட்டுவிட்டு வேறொரு கொள்கைக்கு அவர்கள் சென்றுவிடக்கூடாது. ஈமானுக்கு முன்மாதிரியாக ஈட்டி முனையிலையும் ஈமானை இழக்க மாட்டேன் என்ற உறுதியான கொள்கையோடு பட்டம் பெறக்கூடிய இந்த பெண்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக கற்பொழுத்துக்கு கற்பொழுக்கத்திற்கு ரோல் மாடலாக இந்த பட்டம் பெறும் பெண்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் கற்பு ஒழுக்கத்திலே மிகவும் கவனமாக இருந்த காரணத்தினால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே அவர்களுடைய பெயரிலேயே ஒரு சூரா இறக்கி வைத்தான், சூரத்து மரியம் என்று. ஆக குர்ஆனிலே ஒரு பெண்ணுடைய பெயர் சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால் அது மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய பெயர் மாத்திரம்தான். மூன்றாவதாக அழகுக்கு ரோல் மாடலாக ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அருமை தாயார் ஆமினா அம்மையார் அவர்களுக்குத்தான் அழகை அல்லாஹ் அதிகமாக கொடுத்தான். ஆண்களிலே அழகை யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அதிகமாக கொடுத்ததை போன்று பெண்களிலே மிகவும் அழகான ஒரு பெண்ணாக, மிகவும் ஒரு ஆச்சரியமான பெண்ணாக ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே படைத்திருக்கிறான். அவர்களை திருமணம் செய்வதற்காக வேண்டி இருநூறு ஆண்கள் தூது அனுப்பினார்களாம். அந்த அளவுக்கு அழகு பதுமையாக ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். அழகுக்கு முன்மாதிரியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய அருமை தாயாரை இந்த பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும், நினைத்து கொள்ள வேண்டும். நாலாவதாக செல்வத்துக்கு முன்மாதிரியாக அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்திலே படைத்தான். அவர்களை போன்ற செல்வ சீமாட்டி அன்றும் இல்லை, இன்றும் இல்லை, என்றும் இல்லை. அந்த அளவுக்கு மிகப்பெரிய செல்வ சீமாட்டி, அனைத்து செல்வங்களையும் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக வேண்டித்தான் செலவு செய்தார்கள். ஒரு கட்டத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களுக்கு மத்தியிலே கவலையோடு சொன்னார்கள், லா யுகாஃபி அஹதன் இல்லா ஹதீஜா. இந்த உலகத்திலே எனக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, என் மார்க்கத்திற்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கெல்லாம் பிரதி உபகாரம் செய்துவிட்டேன். ஆனால் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு மட்டும் பிரதி உபகாரம் என்னால் செய்ய முடியவில்லை. அந்த அளவுக்கு நிறைய அதிகமாக இந்த மார்க்கத்திற்கு உதவி இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு செல்வ சீமாட்டி அன்னை ஹதீஜாவை புகழ்ந்தார்கள். ஐந்தாவதாக கல்விக்கு முன்மாதிரியாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களிலேயே கல்வி அதிகமானவர்களாக, கல்வியை அதிகம் தேடியவர்களாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த உலகத்திலேயே திகழ்கின்றார்கள். கல்வி என்று சொன்னால் அவர்கள் ஃபிக்ஹ் கல்வியிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள், ஹதீஸ் கல்வியிலே தேர்ச்சி பெற்றிருந்தார்கள், அதுபோன்று கவிதையிலேயும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. பெண்களிலே ரொம்பவும் திறமையானவர்கள் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். மிகப்பெரிய பெண் கவிஞராக இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கின்றார்கள். நம்முடைய வாழக்கூடிய முஹிப்புல் உலமா புதுமடம் பாஷா அவர்கள் சிறந்த ஒரு கவிஞர். அவர்களே கவிதை எழுதி அவர்களே படிப்பார்கள். அந்த அளவுக்கு ஒரு சிறந்த கவிஞர். ஆனால் அக்காலத்திலே அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சிறந்த கவிஞராக இருந்தார்கள். இரவு நேரத்திலே ராட்டையிலே நூல் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். ஊசி தவறி விழுந்து விடுகிறது. அந்த நேரத்தில் பார்த்து விளக்கும் அணைந்து விட்டது. ஊசியை தேடுகிறார்கள், ஊசி கிடைக்கவில்லை. இஷா தொழுதுவிட்டு நபிகள் நாயகம் வீட்டுக்குள்ளே வருகிறார்கள். வீடெல்லாம் வெளிச்சமாக இருக்கிறது, பிரகாசமாக இருக்கிறது. அப்பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை ஒரு கவிதையிலே வர்ணித்தார்கள். லனா ஷம்சுன் வலிலா ஃபாகி ஷம்சுன் ஷம்சி தத்துலு பத இஷாயி. நமக்கும் சூரியன் இருக்கிறது, வானத்துக்கும் சூரியன் இருக்கிறது, என்னுடைய சூரியன் இஷாவுக்கு பின்னால் உதயமாகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு சூரியனாக வர்ணித்தார்கள். அடுத்ததாக ஆறாவது, ஒழுக்கத்திற்கு முன்மாதிரியாக அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இந்த பெண்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் சக்கராத்திலே இருக்கின்ற பொழுது வசியச் செய்கிறார்கள், மற்றவர்களை போன்று என்னை நீங்கள் சாதாரண பலகையிலே என்னுடைய ஜனாசாவை எடுத்துச் செல்லாதீர்கள். மற்றவர்களை எடுத்துச் செல்வதைப் போன்று என்னுடைய ஜனாசாவிலே பலகையிலே வைத்து அடித்து எடுத்துச் செல்லாதீர்கள். எனக்கு சந்தூக்கு செய்யுங்கள். யமன் நாட்டில் இருப்பதைப் போன்று எனக்கு பெட்டி செய்து அந்த பெட்டிக்குள்ளே என்னுடைய உடலை வைத்து யாரும் பார்க்காத வண்ணம் என்னை சந்துக்குள்ளே எடுத்து செல்லுங்கள் என்று சந்தூக்கு முறையை இந்த உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர்கள் அன்னை ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா என்று சொன்னால், அவர்கள் இறந்த பிறகும் தங்களுடைய ஒழுக்கத்தை அவர்கள் இந்த உலகத்திற்கு எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஏழாவதாக தக்வாவுக்கு முன்மாதிரியாக அன்னை ராபியத்துல் பஸ்ரியா அவர்கள் திகழ்கிறார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது மிகவும் இறையச்சத்தோடையே வாழ்ந்தார்கள். எப்பொழுதுமே கஃன் துணியை கக்கத்திலே வைத்துக் கொண்டு செல்வார்களாம் ராபியத்துல் பஸ்ரியா. இப்படி தக்வாவோடு வாழ்ந்தவர்கள். எட்டாவதாக அறிவுக்கு முன்மாதிரியாக உம்மு சல்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் திகழ்கின்றார்கள். அவர்களை இந்த பெண்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒன்பதாவது, தர்மத்துக்கு முன்மாதிரியாக அன்னை ஜைனபு ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் திகழ்கிறார்கள். ஜைனபு ரலியல்லாஹு அவர்கள் மற்ற பெண்களை போன்ற அல்ல. வீட்டிலே தோலுகளை பதனிட்டு சுத்தம் செய்து அதை வியாபாரம் செய்து அதிலே ஈட்டக்கூடிய வருமானங்களை தானும் பயன்படுத்தி ஏழைகளுக்கும் தர்மம் செய்வார்களாம் அன்னை ஜைனப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். அதே போன்று இந்த பெண்கள் தங்களால் முடிந்த தான தர்மங்களை மற்றவர்களுக்கு ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் செய்ததை போன்று செய்ய வேண்டும். பத்தாவதாக கற்பித்தலுக்கு, போதனை செய்வதற்கு முன்மாதிரியாக நஃபீசத்துல் மிஸ்ரியா என்ற பெண்ணை இவர்கள் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சார்ந்தவர்கள்தான் நஃபீசத்துல் மிஸ்ரியா. ஆனால் அவர்கள் மிஸ்ரிலே போய், எகிப்திலே போய் வாழ்ந்தார்கள். எந்த அளவுக்கு மக்களுக்கு கல்வியை கற்பித்துக் கொடுத்தார்கள் என்று சொன்னால், ஒரு இமாமையே உருவாக்கியவர்கள் நஃபீசத்துல் மிஸ்ரியா. இன்றைக்கு சட்டமேதை ஷாஃபி ரஹமத்துல்லாஹ் என்று நாம் சொல்கிறோமே, அவர்களுடைய ஆசிரியாக வாழ்ந்தவர்கள்தான் நஃபீசத்துல் மிஸ்ரியா. அவர்களுடைய வாசல்லே போய் இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லா அவர்கள் படுத்துக் கொள்வார்களாம், எப்பொழுது கதவு திறக்கும் என்று. அந்த அளவுக்கு அந்த ஆசிரியரிடத்திலே கல்வியை கற்று இந்த உலகத்திலே மிகப்பெரிய இமாமாக வந்தவர்கள் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. ஆக பட்டம் பெறும் மாணவிகள் மேற்சொன்ன இந்த பத்து பெண்களையும் வாழ்க்கையிலே முன்மாதிரியாக கொண்டு ரோல் மாடலாக இழுத்து வாழ்ந்தால் அவருடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும். நேரம் குறைவாக இருப்பதால் இந்த உரையை நான் இத்தோடு திரையிடுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். ஆஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.